ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு ஒன்பதாம் இடமான மேசராசியின் பதிவாகும். மேசராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார அடிப்படையில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் எப்படி அங்கே நட்சத்திர சார ப பயணித்து உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காரர் மட்டும் தான் பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. நீ சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இரு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரதசை சுக்கிரபுத்தி நடக்குமானால் நீங்கள் அந்த பதிவு நீங்கள் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். ஓகேங்களா? இந்த சுக்கிரதசையானது உங்களுக்கு வந்து எத்தனை கூடிய திசை அப்படின்னு நீங்கள் பா கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு கூடியும் பத்து கூடியும் திசைங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மூணு கூடியும் பத்து கூடிய இந்த திசை அது பார்த்தீங்கன்னா இந்த இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்தை எண்ணி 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 வர பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இர சுக்கிர திசை இருபது ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி எத்தனை ஆண்டு எத்தனை ஆண்டுகளாக இருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா மூணு வருடமும் நாலு மா நாலு மாதம் நாலு மாதம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணம் எண்ணி வர ஒன்பதாம் இடமான மேசத்தை என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்துருவோம். அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க?
அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, கீர்த்திக்கு ஒன்றாம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம் இருக்குது. அப்போ அஸ்வினி சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் ஆகிய சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ மூணு ஒம்பது சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு மூணு பத்து சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரிகோணத்தில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திரிகோண ஸ்தானத்தில் போய் நம்மளோட தசாபதிநாதன் இருந்து தசாபதி நடத்தினாலுமே அங்கே அங்கே என்னென்ன சம்மந்தம் ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்பட்டு பத்து மூணு சம்மந்தப்பட்டு கே கேது சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் அந்த நூல் பஞ்சு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலோ, இல்லை அதுக்கு அதுக்கு உண்டான வேலைப்பாட்டில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலோ, இல்லை அதுக்கு உண்டான அணுகுமுறைகள் நம்ம அணுகிட்டு அது அது கூட செயல்பாட்டு ஒரு ஒரு கால் இருந்தாலோ நம்மளுக்கு நல்லா இருக்கும்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இயற்கையான மருத்துவம், சித்த மருத்துவம், பிசியோதெரப்பி இந்த மாதிரி அணு அணுகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ நூல் ஆடை சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு என்ன முன்னேற்றம் கொடுக்குங்க. அப்போ ஒரு நல்ல தூரத்து பயணத்தை நல்ல தொழிலை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கும், நல்ல தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல முய முயற்சியில் வெற்றியை கொடுக்கும், இந்த மாதிரி கொடுக்குங்க. ஓகேங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கையில் கை வச்சுருவாங்க. ஓகேங்களா? அப்போ பத்து மாதம் சம்மந்தப்பட பத்து மூணு சம்மந்தப்படுறதுனா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் கேதோடு சேர்ந்து ஒம்பது சம்மந்தப்படுறதுனா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வீட்டுக்குள்ளே சந்தேக சந்தேகங்கள் எழும்பும். ஓகேங்களா? அப்போ இரண்டா இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிற சூ சூழ்நிலை கட்டாயம் ஏற்படுத்தணும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த தசாபதி வந்து இரண்டாவது திருமணம் பண்ணி வச்சு ஜாதி விட்டு ஜாதி மதம் விட்டு மதம் பண்ணி வச்சிருங்க. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து பரணி சாரத்தில் உங்களுக்கு தச தசாபதிநாதன் சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? பரணிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சாரம் சு சுய அதாவது சொந்த சுயசாரத்தில் சுய இருந்து சு சுயசாரத்துலேருந்து தசாபதி நடத்துகிறார். ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்னென்ன சம்மந்தப்படுதுக்கு ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ ஒம்பது சம்மந்தப்பட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பத்து டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு அதாவது குடும்பத்தில் கொஞ்சம் நல்லா வாக்குவாதங்கள் கண்டிப்பாக வருங்க. ஓகேங்களா? அப்போ வாக்குவாதங்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பி பி பிரிவுக்கு உண்டான பிரச்சனை காட்டும். பார்த்து நம்ம இந்த இடத்துல சூதானமாக உஷாராக இருக்கணும். ஒரு சந்தேகப்படுறது. ஓகேங்களா? ஆணாக இருந்தால் ஆணாக இருந்தால் பெண்ணு மேலே, பெண்ணாக இருந்தால் ஆணு மேலே ஒரு சந்தேகப்பட்டு அது மூலியம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை பிரச்சனையாகி அது பார்த்தீங்கன்னாக்கா க கடைசியாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ்னு போய் நிற்கிற மாதிரி வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ நாம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அடங்கி கொஞ்சம் எது எதுக்கு எது எப்படி ஒன்று கை நோக்கி போகணும், எதை எப்படி செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத நாம் லெவலாக பார்த்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, நாம் ஒருத்தர் ஒருத்தர் இடம் விட்டு இடம் மாறிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம வெளியே வேறு தூரமாக மாவட்டத்துக்கு மாவட்டம் வேலைக்கு போயிடணும், தூரத்து பையனாக போயிடணும், இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு வர மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி காலத்தை நம்ம இந்த தசாவை தொட்டுட்டு இருந்தோம்னா பெருசாக பிரச்சனை வராதுன்னு எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து கீர்த்திக்கு சாரத்தில் உங்கள் தசாபதி நாதன் சுக்கிர பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார் பார்த்தோம்னாக்கா இங்கே ஒம்பது சம்மந்தப்படுறாங்க, அதாவது ஒன்று சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ திரிகோணம் திரிகோணம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ஒம்பது சம்மந்தப்படுது, திரிகோணம் ச ஒன்று, அதாவது ஒம்பது சம்மந்தப்பட்டு ஒன்று சம்மந்தப்பட்டு இப்போ மூணு பத்து சம்மந்தப்படுறாங்க. அப்போ திரிகோணம் ப்ளஸ் திரிகோணம் மூணு பத்து சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாம் நல்லதாக நடக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது திக்பலம் வாங்கி அங்கே திசாபதி நடத்துறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்குமானா கட்டாயமாக நல்லது நடக்குமானா ப ப பகசாரம் தாங்க. சுக்கிர பகவான் பகசாரம் தான். ஓகேங்களா? அது ஒன்று கூட சூரிய பகவான் பகசாரம் தான். இருந்தாலும் வந்து அது உச்சம் பெற இடம் அது புஷ்கர மாதம் வாங்கியிருக்குது. அவர் என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சூரியனை தான் செயல்படுவாங்க. அப்போ என்னதான் இருக்கு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஊருக்குள்ளே உங்கள் நீங்கள் யாரும் தெரியுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஊருக்குள்ளே பெ பெரிய ஒரு போஸ்ட்டு, ஒரு தர்மகர்த்தா, ஓகேங்களா, ஒரு ஊருக்குள்ளே ஒரு பெரிய மனுஷன், ஒரு காரியகர்த்தா, இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை அந்த போஸ்ட்டு உண்டான வீட்டில் வீட்டு வீடுங்களை நம்ம ஒரு உறவு வைப்போம். அங்கே ஒரு உறவு சம்மந்தப்பட்டு ஒரு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, இல்லை நம்ம குடும்பத்தில் யாருக்கும் அங்கே ஒரு ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்போம். ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இந்த மாதிரி வந்து இப்போ தர்ம இந்த மாதிரி வந்து கோயிலோட அறக்கட்டளை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்பில் நம்ம போகிறது வர்றது இந்த மாதிரி சம்மந்தம் சம்மந்தப்பட்ட துறையில் நம்ம கட்டாயமாக போகிறோம். அது தகுந்த அது சேர்ந்த தொழில், அது தூரமாக இப்போ போய் பேர் புகழ் பட்டப்படி படிக்கிறது, ஓகேங்களா, விடாமுயற்சி பண்ணி ஜெயிக்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசு சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட பழக்க வழக்கம், பெண்கள் சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கம், இது எல்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா கலந்த கலவை நம்ம வந்துட்டு இருக்குங்க. இது எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இது பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழ்வு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.